நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நூறு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி தாக்கல் செய்த வழக்கில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐபிஎல் சூதாட்ட வழக்கு தொடர்பாக அவதூறு பேசியதாக ஐபிஎஸ் அதிகாரி Sampathkumar Zee media corporation Hindi செய்தி தொலைக்காட்சியான news nation network private limited மீது மான நஷ்ட ஈடு கோரி தோனி இரண்டாயிரத்தி பதினான்கில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி சி வி கார்த்திகேயன் முன் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது பிரபலமானவர் என்பதால் மாஸ்டர் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளிக்க நேரில் ஆஜரானால் குழப்பங்கள் ஏற்படும், எனவே தனது வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். மனுவை ஏற்ற தோனியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமித்த நீதிபதி தோனியின் வாக்குமூலத்தை பதிவு முடிந்த பின் வழக்கு விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நூறு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி தாக்கல் செய்த வழக்கில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐபிஎல் சூதாட்ட வழக்கு தொடர்பாக அவதூறு பேசியதாக ஐபிஎஸ் அதிகாரி Sampathkumar Zee media corporation Hindi செய்தி தொலைக்காட்சியான news nation network private limited மீது மான நஷ்ட ஈடு கோரி தோனி இரண்டாயிரத்தி பதினான்கில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி சி வி கார்த்திகேயன் முன் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது பிரபலமானவர் என்பதால் மாஸ்டர் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளிக்க நேரில் ஆஜரானால் குழப்பங்கள் ஏற்படும், எனவே தனது வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். மனுவை ஏற்ற தோனியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமித்த நீதிபதி தோனியின் வாக்குமூலத்தை பதிவு முடிந்த பின் வழக்கு விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நூறு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி தாக்கல் செய்த வழக்கில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐபிஎல் சூதாட்ட வழக்கு தொடர்பாக அவதூறு பேசியதாக ஐபிஎஸ் அதிகாரி Sampathkumar Zee media corporation Hindi செய்தி தொலைக்காட்சியான news nation network private limited மீது மான நஷ்ட ஈடு கோரி தோனி இரண்டாயிரத்தி பதினான்கில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி சி வி கார்த்திகேயன் முன் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது பிரபலமானவர் என்பதால் மாஸ்டர் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளிக்க நேரில் ஆஜரானால் குழப்பங்கள் ஏற்படும், எனவே தனது வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். மனுவை ஏற்ற தோனியின் வாக்குமூலத்தை பதிவு செய்ய வழக்கறிஞர் ஆணையரை நியமித்த நீதிபதி தோனியின் வாக்குமூலத்தை பதிவு முடிந்த பின் வழக்கு விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்தது.